ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் நம்ம நகர கோயில்களில் ஒன்றான நேமம் கோவிலில் பாடுவார் முத்தப்பர் விருது வழங்கும் விழா திரு.VNCT வள்ளியப்பன் அவர்கள் தலைமையில் 6ஆம் ஆண்டாக மிக சிறப்பாக நடைபெற்றது. விருதை வழங்கியவர்கள் சொல்லோவியர் பொற்கிழி கவிஞர் பேராசிரியர் சொ.சொ.மீ. சுந்தரம் ஐயா அவர்கள். விருதை பெற்றவர் எழுத்தாளர் திருமதி தேனம்மை லக்ஷ்மணன் அவர்கள். இந்த நிகழ்வில் எழுத்தாளர் திருமதி தேனம்மை லக்ஷ்மணன் அவர்களுக்கு சமீபத்தில் மறைந்த பேராசிரியர் வானா தேனப்பன் அவர்கள் வழங்கிய வாழ்த்துரையை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்கள் வாழ்க வளமுடன்.
என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்து வை, ஏற்றும் அன்பர் குழுவில் எம்மை சேர்த்து வை நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே, போதும் ஐந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே, வாமியாய் தழைத்த சிவகாமி காதனேசனே, ஆறில்லாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.
திரு சோசோமி ஐயா அவர்கள் விருது வழங்கி பொற்கிழி வழங்கி கௌரவம் செய்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருதும் பொற்கிழியும் வழங்கப்படுகிறது.
வரவேற்பு நல்கிய நம்முடைய பேராசிரியர் பாகவதம் பழனியப்ப செட்டியார் அவர்களே, சீர்காழி கோவிந்தராஜனை போலவே இறைவணக்கம் பாடிய ஆர். சோலையப்பன் அவர்களே, விழாவை பற்றி ஒரு சிறப்புரையாகவே அறிமுக உரையாற்றிய NP Ramasamy அவர்களே, நன்றி உரை கூற வருகிற எஸ் லக்ஷ்மணன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய விருதாளர் பெருமதிப்புக்குரிய நம்முடைய தேனம்மை லக்ஷ்மணன் அவர்களே, எல்லோரை காட்டிலும் மகுடமாக சிறப்பாக சிம்மாசனத்தில் ஏறி தமிழ் முழக்கம் செய்த நம்முடைய பொற்கிளி கவிஞர் சோசோமி சுந்தரம் ஐயா அவர்களே, இங்கே பெருந்திரளாக கூடி வந்திருக்கக்கூடிய நகர சாதாரண ஆள், ஒரு புல்லாக அற்ப புல்லாக பிறந்தவன். ஆனா ஒரு புல்லாக பிறந்தவனை பூண்டாக மாற்றி புழுவாக மாற்றி இப்படியே என்னை பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாத தாவர்தமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்து இழைக்கிற அளவிற்கு ஒரு தமிழ்ச்செம்மலாக கவிச்செம்மலாக கோயில் கலைமாமணியாக உயர்த்தியது எதுவென்றால் பாடுவார் வீட்டுக்கு முன்னால் நான் பிறந்தது மட்டும்தான். அந்த மண்ணை தினசரி நான் தரிசித்த காரணத்தால் தான் நான் படித்தேன், வளர்ந்தேன். என்னை வளர்த்ததெல்லாம் அந்த பாடுவார் மண் தான். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீடு, அந்த வீடு என்னோட அடுத்தடுத்த வீடு. தினசரி அவங்க வீட்டுக்கு போவேன். அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய தமிழ் பெருமையை சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். அந்த வீட்டுக்கு போனாலே நமக்கு தமிழ் ஊறும். காரணம், நம்முடைய மு. இளங்கோவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்க ஆட்சி பேர் என்ன தெரியுமா? அவங்க அப்பச்சியுடைய தமிழ் ஈடுபாடை பாருங்க. பாடுவார் முத்தப்பனுடைய அறிவின் சாரல் அப்படியே வந்தது. திலகவதி ஆட்சி, புனிதவதி, புனிதவதி ஆட்சி, மங்கையர்க்கரசி, தமிழ் அரசி, மனோன்மணி. ஆம்பளை பிள்ளைய பேர் கேட்டீங்கன்னா இன்னும் அசந்து போயிருவீங்க. சிவானந்தம், டாக்டர் சிவானந்தம், மலேசியாவில் மிக கொடிகட்டி பறந்த டாக்டர். அவர் மனைவி பேரு கண்ணகி, அவர் மக பேரு மாதவி. இளங்கோவுக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய பிறந்து பின்னாடி பிறந்த அவர் பையன் இளங்கோவடிகளுக்கு அடுத்தது மறைமலை அடிகள். இப்படி தமிழ் ஊறிக்கொண்டே இருக்கக்கூடிய வீட்டுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன விதை விழுந்ததுனால சாதாரண ஒரு அற்ப பொருள் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது என்பதை மிக பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். பாடுவாருடைய வீட்டால் தான் நான் வளர்ந்தேன். எங்கள் ஊர் தமிழ் மன்றத்தால் நான் வளர்ந்தேன். கவிமணி மன்றத்தால் வளர்ந்தேன். கந்தசஷ்டி கவச நம்முடைய விழாவினாலே வளர்ந்தேன். கம்பன் விழாவினாலே வளர்ந்தேன். இப்படி நான் எங்கு சென்றாலும் தமிழாக இருந்த காரணத்தினால் நான் தமிழாகி போனேன். அப்படி ஒரு பெண்மணி இன்றைக்கு தமிழினாலே சாதனை படைத்திருக்கிறார். பல வீடுகளிலே இடியப்பனை படித்தார், அடை ஊத்தித்தார், அதை பண்ணு இதை பண்ணு, எங்க பெரியப்பாக்கள் அப்படி பண்ணுவாங்க, சித்தப்பாக்கள் அப்படி பண்ணுவாங்க. பொம்பளையில வெறும் சமயக்கட்டிலேயே போட்டு வதக்கிறமே தவிர அவர்களுக்கு பூரண சுதந்திரம் கொடுப்பதே கிடையாது. ஆனா வெளிநாடுகள்ல போங்க, யார் முதல்ல எந்திரிக்கிறாங்களோ அவங்க தான் காஃபி கலக்கிறாங்க. பொண்டாட்டி டயர்டா தூங்கினாங்களா பாத்திரத்தை கழுவி வச்சிடறாங்க. இப்படி பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடியதுல தன்னுடைய இலக்கு என்று வைத்துக் கொண்டு வாழ்கிறவர் பேர் இலக்குமணன். பெண்களும் விடுதலை பெற வேண்டும், பூரண சுதந்திரம் பெற வேண்டும், அவர்களும் நன்றாக எழுத வேண்டும் என்பதற்காக அவர்கள் பூரண சுதந்திரம் கொடுத்ததுனால இன்றைக்கு இவர்கள் இவ்வளவு தூரம் வெற்றி கொடி கட்டி பறக்கிறார்கள். பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வரகவி கவியரசு தானே அவங்க பாடுவார். அப்படிங்கிறது அவர் கூர்மையா இருந்தா அதுக்கு தான் ராஜாக்கள் பூரா கூர்மையாவே கிரீடம் வைக்கிறது அப்படின்றார். அப்ப VNCD சொன்ன வார்த்தை, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. மிகப்பெரிய கவியரசர் பாடுவார், ஆனால் அவருடைய பணிவு கண்களில் தெரிகிறது, அந்த கன்னத்தில் தெரிகிறது, நிற்கிற பாவனையில் தெரிகிறது. அவருக்கு எந்த விதமான தலைக்கணமும் இல்லாதவருக்கு தலைப்பாக இவ்வளவு பெரிதாக உயர்ந்ததாக இருக்கக்கூடாது. எங்க செட்டி நாட்டு மரபு பணிவு பணிவு பணிவுதான். அதனால் டர்பனை மாற்றுங்கள் என்று சொன்னார். அதே போல அந்த தலப்பாகை ஒரே நாளில் மாற்றினார். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், ரொம்ப அருமையாக சந்தானம் நடுவு நடுவில் கமெண்ட் அடிக்கிற மாதிரி அந்த பூஜை நடந்துட்டு இருப்ப நம்ம VNCD வள்ளியப்பன் அவர் கமெண்ட் அடிச்சார். எங்க அப்பச்சி அளவு கொடுக்கிற போது சிற்பி பாடுவார் என்ன உயரம் தெரியாதனால எங்க அப்பச்சி அவசரத்துக்கே செஞ்சுட்டார் போல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உள்ளபடியே அவ்வளவு உயரமா இருக்கு. வந்த ஐயரோ கொஞ்சம். அதனால அந்த ஒவ்வொரு அபிஷேகம் செய்கிறோம் நான் நல்லா கூர்ந்து கவனிச்சேன். பாடுவார் நான் அந்த அபிஷேகத்தில் மிக மகிழ்ந்துட்டேன் அப்படிங்கிற எப்ப சொன்னா தெரியுமா? அவர் சந்தனம் ஊத்துற போதோ மஞ்சள் காப்பு செய்கிற போதோ தயிர் ஊத்துற போதோ சொல்லவே இல்லை. உன்னுடைய அன்பா நான் மகிழ்ந்தேன்னு அப்படி பால் ஊத்துற போது பால் வழிஞ்சு ஐயர் மேல ஊரா வழிஞ்சிட்டு. அப்படி அன்பு கனிந்து அருளாட்சி தரக்கூடிய ஒரு பெருங்கவிஞர் நம்முடைய பாடுவார் அவர்கள். அதை நான் இந்த பூஜையிலேயே நேராக கண்டேன். அடுத்தது ராமசாமி என்ன ஏன் சொல்ல வந்தேன் என்றால், இந்த சிவல்புரி சிங்கார சோழன் மாதிரி ஒரு சொல்லாராய்ச்சி எல்லாம் புகுந்துட்டார். விருது அப்படிங்கிற 3 எழுத்தை மாத்தி போடுங்க, துருவி துருவி ஆராய்ச்சி பண்ணி விருது கொடுத்தோம். அற்புதம். அதனாலதான் இன்னைக்கு நீங்க நேமம் கோயில் இருந்து பார்க்காம எந்த கோயில் பார்க்காம அவர் தனி திறமை மிக்கவனா, அது தனி திறமை மிக்க பெண்பாலா பரிசு கொடுப்போம் என்று கொடுத்திருக்கிறீர்கள். இதற்கு என்னுடைய வாழ்க்கையில் நேர்ந்த ஒரு சோகத்தை சொன்னால் உங்களுடைய பெருமை தனியாக தெரியும். சென்ற ஆண்டுக்கு முந்தின ஆண்டு பொங்கல் முடிஞ்ச மறுநாள் மாட்டு பொங்கல் அன்றைக்கு ஒரு அமைச்சர் எனக்கு போன் பண்ணார். பேசுறது யாரு? தேனப்பனா? ஆமாங்க. நான் அவர் பேரை சொல்லி இந்த அமைச்சர் பேர், ஐயா வணக்கம் ஐயா, நான் வந்து தமிழ் வளர்ச்சி கழகத்திலிருந்து பேசுறேன். 51 புத்தகமா எழுதியிருக்கீங்க. அடேங்கப்பா, உங்க புத்தகத்தை தமிழ் யூனிவர்சிட்டியெல்லாம் வெளியிட்டு இருக்கே. ஆமா ஐயா. பாட புத்தகமாக வச்சிருக்காங்க. ஆமா ஐயா. இந்த பெருமை இந்த தடவை வந்த 800 பேர்ல இல்லை, அதனால உங்களுக்கு தான் தமிழ் செம்மல் கொடுக்கறதா இருக்கும். அப்படியா ஐயா, ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொன்னேன். ஒன்னே ஒண்ணு, நாளைக்கு தான் பேப்பர்ல வரப்போகுது. அது பேப்பர்ல வந்த பிறகு நீங்க வெளியில சொல்லலாம், முன்கூட்டி சொல்ல வேண்டாம். எனக்கு உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கொழுத்து போச்சு. சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம். என்னைய சின்ன வயசுலேருந்து நிறைய பத்திரிகைகள் படிக்க வச்சு ஆளாக்குனது பூரா அங்க உட்காந்துருக்காங்களே. குருசாமி அவர்கள் என்னுடைய பெருமதிப்புக்குரிய மூத்தப்பா கருப்பையா. உடனே அவங்களுக்கு மட்டும் நான் போன் பண்ணேன், அம்மா நீங்க கண்ட கனவு பழிச்சிருச்சு, எங்க பெரிய மக்கள்லாம் நீ சமத்தாண்டா சமத்தாண்டா நீ நல்லா வருவேன்னு சொன்னாங்கல்ல, அப்படி நான் வந்துட்டேன், நாளைக்கு எனக்கு தமிழ்ச்செம்மல் விருது கிடைக்க போகுது, அவங்களுக்கு மட்டும்தான் சொன்னேன். சொல்லிட்டு மறுநாள் யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காரா இல்லையா அப்படின்னு நறுக்கு நிற்கணும்னா என் பொண்டாட்டி எப்பவும் அவளுக்கு அதான் ஒரு பழக்கம். ஆமா ஆமா, நம்ம யாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். மறுநாள் காலையில பேப்பரை பார்க்குறேங்க, ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டுக்கு அந்த விருது போயிருக்கு, சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ்ச்செம்மல் அவார்டு. உடனே நான் அமைச்சருடைய பிஏக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் என்ன சார் நேற்றுக்கு அமைச்சரே ஃபோன் பண்ணி சொன்னார் எனக்கு தமிழ்ச்செம்மல் விருது கிடைச்சதா, ஆனால் இப்போ திருதுப்புன்னு ஒரு ஸ்கூலுக்கு தமிழ் பண்ணிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல, ஹெட்மாஸ்டர் கொடுத்திருந்தா கூட பரவாயில்லையா, என்னுடைய வருத்தத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன், ஒரு கரஸ்பாண்டன்ட்டுக்கு போய் கொடுத்துருக்கீங்களே சார் என்ன அப்படி கேட்டேன். சார் இந்த தடவை எல்லாரையும் தமிழ் அளவுகோலை வச்சு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அந்த சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் மட்டும் வந்து எங்கள் மாவட்டத்தில் எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப போட்டிகள் இருக்கு, வர வர கொஞ்சம் பேர் குறைஞ்சிட்டு போகுது, எங்களுடைய பள்ளியினுடைய பேரை மேலே கொண்டு வரணும்னா எனக்கு நீங்கள் இந்த விருது கொடுத்தா தான் நான் அந்த பள்ளியினுடைய பெருமையை காப்பாற்ற முடியும், எவ்வளவு கேட்டாலும் தாரேன் என்று கொடுத்து வாங்கியிருக்கிறார். பல விருதுகள் விற்கப்படுகின்றன, ஆனால் இங்கே ஒரு இடத்தில் தான் ஒரு தமிழ்ச்சங்கம் போல துருவி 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 ஆராய்ந்து இந்த விருதை கொடுத்திருக்கிறீர்கள். நான் பட்ட சோகம் அடுத்த ஆண்டு அப்ளை பண்றதில்லை என்று முடிவெடுத்தேன். ஆனால் வந்திருந்த அந்த புது அமைச்சர் சொன்னார், சென்ற ஆண்டு கொடுக்காமல் விட்டு போனது அநியாயம், அந்த தேவகோட்டை கல்லூரி பேராசிரியர் தேனப்பனுக்கு தான் இந்த ஆண்டு அவார்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கு அவையில போய் பார்த்தேன், ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்திருந்த எல்லோரும் என்னை போல சாதாரணமானவர்கள், ஒருவர் கூட ஒரு பைசா கூட கொடுக்காமல் வாங்கியதால் எங்களுக்கும் 100% மகிழ்ச்சி, உங்களுக்கும் மகிழ்ச்சி, தமிழ் தாய்க்கு மகிழ்ச்சி கிடைத்தது. அப்படி பாடுவார் முழுக்க முழுக்க 100% மகிழ்ச்சி அடையுமாறு ஒரு பெண்பாலை தேர்ந்தெடுத்து
இவர்களும் சாதனை படைப்பார்கள், இவர்களைப் போல பல பேரும் சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களே, உங்களுடைய மிகப்பெரிய திரும்பி ஆராய்கின்ற ஆராய்ச்சி மனப்பான்மைக்கும் உங்களுடைய அருமையான டீமுக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீடியோவை கண்டு மகிழ்ந்த அனைவரும் திருமதி தேனம்மை லக்ஷ்மணன் அவர்களுக்கு பாராட்டுகளை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.